சயின்டிஃபிக்லி ப்ரூவன் ஒரு எண்ணெய் ஒன்று இருக்குது. அது வந்து இருதயத்துக்கு, கண்ணுக்கு, மூளைக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. அப்படின்னா என்ன எண்ணெய் அது? rice bran oil. நம்ம அரிசியிலேருந்து எடுக்கிறது. இது வந்து அரிசியோட அவுட்டர் கவரிங்லேருந்து எடுக்கிற அந்த ஆயில். ஒரிசனால்னு ஒரு கெமிக்கல் இருக்குது. ஃபைட்டோஸ்டெரால்ஸ் வந்து அதெல்லாம் பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். நம்ம கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்கு இல்லையா, எல்டிஎல், அதை வந்து கம்மி பண்ணும், நல்ல கொலஸ்ட்ராலை இன்க்ரீஸ் பண்ணுது. இந்த ரத்த குழாய்களில் புண்ணாகாமல் பார்த்துக்குது. அந்த ரத்த குழாய்கள் தான் மேஜர் பிரச்சனை. நம்ம சர்க்கரைனாலேயோ ப்ரெஷர்னாலேயோ வயசாகிறனாலேயோ ரத்த குழாய்கள் தான் மேஜராக டேமேஜ் ஆகும். அதை வந்து காப்பாற்றுறது இந்த oryzanol and vitamin E. So டைஜஷனும் ரொம்ப இம்ப்ரூவ் ஆகும், நம்ம ஜீரண சக்தியும் நல்லா இம்ப்ரூவ் ஆகுது. அண்ட் உங்களோட சுகர், பிபி ரெண்டையும் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் அது ஹெல்ப் பண்ணுது. இந்த ரெட்டினல் செல்ஸை வந்து காப்பாற்றுது டேமேஜ் ஆகாமல்.